அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹு நல்லடியார்களே, இன்னைக்கு இன்றைக்கி வந்து எப்பவும் போல் துவா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய இந்த சேனலில் நிறைய துவாக்கள் நான் போட்டிருக்கேன், மறக்காமல் அதை ஒன்று பாருங்கள். நீங்கள் பார்த்தா தான் அந்த சேனல் வந்து க்ரோ ஆகுக்கு உதவியாக இருக்கும். உதவி செய்யுங்க. அந்த சேனலில் எல்லா துவாக்களையும் பாருங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, இப்போ இன்றைக்குள்ள துவா பார்க்கலாம். இன்றைக்குள்ள துவா என்னென்னா, பொருளில் பரக்கத்து ஏற்பட ஓதும் துவா. அது ஒரு சலவாத்தாக்கும். அது என்னதுன்னு பார்ப்போம். அல்லாஹும்மா சல்லி அலா முஹம்மதின் அப்திக்க வ ரசூலிக்க வ அலல் மூமினீனா வல் மூமினாத்தி வ அலல் முஸ்லிமீனா வல் முஸ்லிமாத்தி. இதுக்கு பொருள் என்னென்னா, யா அல்லாஹ், உன்னுடைய அடியாரும் தூதருமாகிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ரஹமத்தை பொ பொழிவாயாக. இன்னும் மூமீனான ஆண்கள், மூமீனான பெண்கள், இன்னும் முஸ்லீமான ஆண்கள், முஸ்லீமான பெண்கள் மீதும் உன்னுடைய ரஹமத்தை பொழிவாயாக. அதாவது எல்லாத்துலேயும் நமக்கு பரக்கத்தும் ரஹமத்தும் கிடைக்க அல்லாட்ட டெய்லி இந்த சலவாத்தை நம்ம ஓதி அல்லாட்ட துவா செய்வோம். அல்லாஹ் நமக்கு எல்லாத்துலேயும் நமக்கு பரக்கத் தருவாராக. எல்லா பொருட்களையும் நமக்கு அல்லாஹ் பரக்கத் தரட்டு. மறக்காமல் இந்த சலவாத்தை ஓதுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.